Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி விவகாரத்தில் சிக்கலுக்குள்ளான பிக்மி நிறுவனம். வெளிநாடொன்றில் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கை பிக்கு அதிரடி காட்டிய நீதிமன்றம். இலங்கையில் பொருட்கள் விற்பனை போர்வையில் மோசடி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளியின் சகா கைது. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். காணாமல் போன இளைஞன் பல நாட்களின் பின் சடலமாக மீட்பு. மலேசிய கடலோர காவல்படை கப்பல் KM பெந்தாரு தீவை விட்டு புறப்பட்டது. யாழ் நபரொருவர் புனிதமான உடையுடன் செய்த மோசமான செயல், மக்களே அவதானம். தொடர்வன விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட டாக்ஸிகள் குறித்த அறிக்கையை சிசிடியிடம் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் பிக்மி நிறுவனத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி கொலைக்கு பிறகு தப்பி செல்வதற்காக பிக்மி நிறுவனத்திற்கு சொந்தமான வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த வாகனங்கள் தொடர்பில் அக்டோபர் 29ஆம் திகதி கொழும்பு குற்றப்பிரிவுக்கு தகவல் அறிக்கையை வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி படுகொலை சம்பவத்திற்கு உதவிய பின்னர் தப்பி செல்வதற்கு பிக்மி நிறுவனத்திற்கு சொந்தமான முச்சக்கர வண்டி உட்பட பல வாகனங்களை பயன்படுத்தியதாக கொழும்பு குற்றப்பிரிவிலிருந்து நீதிமன்றத்திற்கு தகவல் கிடைத்ததை தொடர்ந்து தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய இந்த வாகனங்களை வாடகைக்கு எடுத்தவர்கள் யார், வாகன எண்கள் என்ன, அவற்றை ஓட்டி சென்றவர்கள் யார் என்பது குறித்த தகவல்களை தொடர்புடைய அறிக்கையில் சேர்க்குமாறு கொழும்பு குற்றப்பிரிவு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் அந்த நிறுவனத்திற்கு பின்வருமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த கோரிக்கையை நிறைவேற்ற உத்தரவுகளை கோரிய போலீசார் இந்த சம்பவம் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகளுக்கு இந்த தகவல் அவசியம் என்று கூறி நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. தொடர்ந்து கணேமுல்ல படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குழு ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர்களால் வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின் அடிப்படையில் இந்த உத்தரவு கோரப்படுவதாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர்.
இந்நிலையிலேயே கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பலர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் மற்றொரு குழு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு மேலும் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் இலங்கையை சேர்ந்த பௌத்த துறவி ஒருவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையை சேர்ந்த ஹீஸ்பரோவில் உள்ள கோவிலின் தலைமை துறவியான 70 வயதானவரே குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெல்பர்னில் வசித்து வரும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படவுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மெல்போர்ன் விகாரையில் 6 சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். 16 வயதிற்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக 8 குற்றச்சாட்டுகளிலும் 16 வயதிற்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக 9 குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். மெல்போர்ட் விகாரையில் 6 சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். 16 வயதிற்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக 8 குற்றச்சாட்டுகளிலும் 16 வயதிற்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக 9 குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். தேரர் பாலியல் ரீதியாக 5 வயது சிறுமியை துன்புறுத்தியதாக நீதிமன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மின்சார உபகரணங்கள், தளபாடங்கள், கைக்கடிகாரங்கள், அலங்கார பொருட்கள் விற்பனை போர்வையில் பெரிய அளவிலான பிரமிட் திட்ட மோசடியொன்று இடம்பெறுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீண்டகாலமாக நடத்தப்பட்டு வரும் பிரமிட் திட்டத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள பிரபலமான தனியார் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்படும் இந்த பிரமிட் திட்டத்தில் நாடு முழுவதிலுமிருந்து 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஈடுபட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மோசடி நுணுக்கமான முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு கோட்டை நீதவானிடம் தெரிவித்துள்ளது. இந்த பிரமிட் திட்டம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள 7 சந்தேக நபர்களையும் அடுத்த மாதம் 4ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த பிரமிட் நிறுவனத்தின் இயக்குநராக செயல்பட்ட நபரை கைது செய்ய விசாரணைகள் நடத்தப்பட்ட போதிலும் அவர் அவரது வீட்டில் இல்லை என்று நிதி குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சமூக ஊடகங்கள் மற்றும் பல்வேறு யூடியூப் தளங்களினூடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்காக பண மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் பணியகத்தின் எந்தவித அனுமதியுமின்றி சமூக ஊடகங்களூடாக கலந்துரையாடல்களை நடத்தி இந்த பண மோசடிகள் நடைபெறுகின்றன. இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலி விளம்பரங்கள்.
அவற்றுக்கு பணியகத்தின் அனுமதி பெறப்படவில்லை என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதால் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்து சிங்கப்பூரில் உள்ள தொழிற்சாலைகளில் உற்பத்தி உதவியாளர் வேலைகள் வழங்குவதாக கூறி 76 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மோசடி செய்த ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் நேற்று கைது செய்துள்ளனர். விசாரணையில் சந்தேக நபர் 3 வருடங்கள் சிங்கப்பூரில் கல்வி கற்றவர் என தெரிய வந்துள்ளது. அங்கு அவர் அறிமுகமான ஒரு நிறுவனத்திற்கு தொழிலாளர்களை அனுப்புவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் 5 பேரிடம் பணம் பெற்றுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி ஹம்பகா பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சட்டத்தரணி முன்னிலையில் ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. ஆனால் உறுதியளித்தபடி வேலைவாய்ப்பை வழங்கவில்லை என்பது பணியகத்தின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பணம் கொடுத்த நபர்கள் பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் அடிப்படையில் வத்தளை உஸ்பெடஹொய்யாவ பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த மோசடி செய்தவர் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமாகிய ரெவுல் குமாரவின் முக்கிய கூட்டாளி என நம்பப்படும் ஒரு சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அதன்போது சந்தேக நபரிடமிருந்து 50 கிராம் ஹெரோயின் மற்றும் 50 கிராம் கிறிஸ்டல் மெத்தமேட்டமைன் ஆகியவற்றையும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். மேலதிகமான போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்ததாக கூறப்படும் ரூபாய் 20,000 பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு ஹெரோயின் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டுள்ள ரகசிய சேமிப்பு இடங்களின் விவரங்கள் அடங்கிய குறிப்பேட்டையும் புலனாய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். இது தற்போது பகுப்பாய்வுக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் போதைப்பொருள் தொடர்பான பல குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ரெவுல் குமார தற்போது பூச சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். எதிர்வரும் மாதத்திற்கான மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. அதன்படி இந்த புதிய விலை திருத்தம் இன்று மாலை 5 மணிக்கு அறிவிக்கப்படவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் இலங்கை எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இம்மாதம் எரிபொருள் விலைகளில் எதுவித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. இதேவேளை உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த மாதத்தில் சுமார் 3% குறைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காணாமல் போன இளைஞர் ஒருவர் 11 நாட்களின் பின்னர் சிதைவடைந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை பேலியவத்தை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகுலுகமுவ தொத்துவாவெல பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து நேற்று அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பெலியத்தை பிரதேசத்தை சேர்ந்த 28 வயதுடைய இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
கடந்த 19ஆம் திகதி இரவு வீட்டிலிருந்து வெளியே சென்ற மேற்படி இளைஞர் வீடு திரும்பவில்லை என்று பெலியத்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று அவர் சிதைவடைந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தென்னந்தோப்பு உரிமையாளர் சடலத்தை கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் மோட்டார் சைக்கிள் நாகுலுகமுவ தொடருந்து நிலையத்துக்கு அருகில் வைத்து போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேலியத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மலேசிய கடற்படை போர்க்கப்பலான KM Bendara அதன் விநியோக மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்து இன்று தீவை விட்டு புறப்பட்டது. மேலும் இலங்கை கடற்படை கொழும்பு துறைமுகத்தில் கப்பலுக்கு பாரம்பரிய முறையில் கடற்படையினர் பிரியாவிடை அளித்தனர். மேலும் KM Bendara போர்க்கப்பல் தீவில் தங்கியிருந்த காலத்தில் அதன் குழுவினர் கொழும்பு பகுதியில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதிலும் பங்கேற்றனர். மன்னார் மாவட்டத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த நபரொருவர் கத்தோலிக்க குருக்கள் அணியும் ஆடையுடன் தன்னை குருவாக காண்பித்து வீடுகளுக்கு சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். முத்தரிப்புத்துறை, வங்காலை போன்ற இடங்களில் அவர் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் ஒவ்வொரு இடங்களிலும் வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு துறவற சபை குருவாக தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். அவர் பற்றி மன்னார் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் பஸ் தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தனர். போலீஸ் நிலையத்திற்கு அவரை அழைத்து சென்று விசாரித்த போலீசார் அவர் உண்மையான குருவானவர் இல்லை என்பதையும் சிறியதொரு கிறிஸ்தவ சபை உறுப்பினர் என்பதையும் உறுதிப்படுத்தினார். குறித்த நபர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டதுடன் விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை இவ்வாறானவர்கள் மட்டில் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு மன்னார் ஆயர் இல்லம் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.